எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நான் ஃபஸ்ட்டு மூட்டை சாமியை வந்து தரிசனம் பண்ணேங்க. அப்போ தரிசனம் பண்ணப்போ எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தெல்லாம் சொன்னேன். அதாவது ஒரு தினத்தந்தி பேப்பர் பறந்து வந்தது, அதை வச்சு அவர் வாழ்க்கை தத்துவங்கள் சொன்னது. அந்த பேப்பர் பாருங்கள், அந்த காற்றுல எப்படி அடிச்சுட்டு வருது பாருங்கள், அதே மாதிரி மனுஷனும் வந்து அந்த வெளியோட வெளி வெளிப்புறத்தோட நடவடிக்கைங்கிற ஒரு காரியத்தின் மூலமாக அவன் வந்து மனிதனும் அலைக்கழிக்கப்படுகின்றான் அப்படிங்கிற தத்துவத்தெல்லாம் அவர் வந்து சொல்லாமல் சொன்னது, அதெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் எனக்கு வந்து இன்டர்வியூ இல்லாமல் கத்தாரில் வேலை கிடைச்சது ஞானவள்ளல் மூட்டை சுவாமி அருளால் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு சொன்னாங்க. அவரை தரிசனம் பண்ணி எல்லோரும் பக்கத்தில் எல்லாம் மக்கள்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு ஆறு ஏழு மணி ஆயிடுச்சுங்க. அப்படியே அவரை பார்த்து உட்காந்துட்டு இருந்தோம். அவர் சொன்னார், அவர் தான் சொல்லுவார், அதாவது அந்த ஒரு அந்த மோகன் தோட்டத்து பக்கத்தில் ஒரு பெரிய கிணறு, அதாவது கிரவுண்டு பூமி கிணறுன்னு சொல்லுவாங்க. அந்த கிணறு பக்கத்தில் இருந்த கல்லெல்லாம் எடுத்து இந்த பக்கம் போடுங்க அப்படின்னாரு. என்னையும் சொன்னார். நாங்கள்லாம் அந்த கல்லெல்லாம் எடுத்து இந்த பக்கம் போட்டோங்க. அதெல்லாம் ஒரு உழைப்பு மையமாக வச்சு ஏதோ சம்திங் அதில் ஒரு காரணம் இருக்குங்க. அதில் அதில் ஒரு ஒரு பிரம்ம ரகசியமோ அல்லது பிரம்ம காரணமோ ஏதோ ஒன்று இருக்குங்க. அதெல்லாம் வந்து சித்தர்களோட பண் சித்தர்கள் பண்ணுற காரியங்கள்லாம் விளையாட்டு இல்லை. நமக்கு வந்து அது ஒரு ஜோக்காக தோணுங்க, சில பேருக்கு ஜோக்காக தோணும். பட் எவ்ரி திங் மீனிங்ஃபுல். நம்ம வந்து அதை சாதாரண நினைக்கக்கூடாது. இந்த கல்லெல்லாம் எடுத்து போடுங்க அப்படின்னாருங்க. கல்லெல்லாம் எடுத்து போட்டோங்க. போட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே வந்தாருங்க. நாங்கள் பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோங்க. பேசிக்கிட்டு இருக்கப்ப ஒரு பிராமின் அம்மா அவங்க அறிமுகம் எனக்கு கிடைச்சதுங்க, எங்களுக்கு கிடைச்சதுங்க. அந்த பிராமின் அம்மா, அந்த பிராமண அம்மா வந்து மூட்டை சாமிகளோட தீவிர பக்தைங்க அந்த அம்மா. இன்னொரு ஒரு தெய்வீக கதையை அவங்க சொன்னாங்க, அவங்க அனுபவத்தை சொன்னாங்கங்க. அதாவது அவங்க பையன் ஒருத்தர் வந்து, அவங்க பையன் ரெண்டு பையங்க அந்த அம்மாவுக்கு. அதில் மூத்த மகன் வந்து லண்டனில் இருக்கார். அந்த ரெண்டாவது மகன் வந்து அவங்களோட சண்டை போட்டே இருந்தான். ரெண்டாவது மகன் கல்யாணம் ஆகி சமீப சமீப காலமாக, நான் போன டயத்தில் சமீப காலமாக கல்யாணம் ஆகியிருந்ததுங்க. அவன் வந்து அம்மாவோட அவ்வளோ கோஆப்ரேஷனாக இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சண்டை போட்டுட்டு ரொம்ப ஒரு இதாக இருந்தாங்க அப்படின்ட்டு அந்த அம்மா சொன்னாங்க. அந்த பிராமின் அம்மா சொன்னாங்க என்கிட்ட. இந்த அம்மாவுக்கு ரொம்ப ம மனசு வருத்தமாக போயிடுச்சாங்க. என்னடா பண்ணுறது, அந்த மகனையும் மருமகளையும் தனி கொடுத்தனா வைக்கிறதா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தோங்க.
யோசிச்சுட்டே நான் வந்தாங்க. வந்து உட்காந்துருக்காங்க. மூட்டை சாமி வந்து சொல்கிறாரு, தனி குடித்தனம்தான் தனி குடித்தனம்தான் அப்படின்னு ரெண்டு ட்ரிப்பு சொன்னாருங்க. உடனே நான் இமீடியட்டாக நான் வீட்டுக்கு போய் தனி குடித்தனம் வச்சாங்க. அப்புறம் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுங்க, நல்லா ஆயிடுச்சுங்க. அவங்களோட அட்டாச்மெண்ட் ஆகிட்டாங்க. அதனால நீங்கள் மூட்டை சாமியை சாதாரணமாக நினச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. சொல்லி முடிச்ச உடனே மூட்டை சாமி வந்து எங்களை பார்த்து, என் ஒய்ஃபு நானும் உட்காந்துட்டு இருந்தோங்க. என் ஒய்ஃபை பார்த்து, வாமா இந்த காலமுக்கு அப்படின்னாருங்க. அப்புறம் என் ஒய்ஃபு போய் மூட்டை சாமிக்கு அவரோட அன்பு கால், அவரோட ஆசீர்வாத கால், அவருடைய ஆனந்த கால், அதை அப்படியே என் ஒய்ஃப் அப்படியே பக்தியாக காலமுக்குனாங்க. அதுக்கு அந்த பிராமின் அம்மா சொன்னாங்க, இந்த இதுக்கு தாங்க நாங்கெல்லாம் வருஷா வருஷ வருஷக்கணக்காக தவம் இருக்கோங்க, உங்களுக்கு பாருங்க தவம் இல்லாமல் கிடைத்த வர மாதிரி அவர் வந்து கூப்பிட்டு காலமுக்கு சொல்றாருங்க அப்படின்னாருங்க. அடுத்த அனுபவத்தை அடுத்த அத்தியாயத்தில் சொல்கின்றேன். ஆத்ம நன்றி.